வணக்கம் நண்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம புதிய பாம்பன் பாலத்தோட அப்டேட்டு பார்க்க போகிறோம். ஸோ ரெகுலராக வந்து புதிய பாம்பன் பாலத்தோட அப்டேட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம எப்படின்னா எல்லா ஒரு சனிக்கிழமையுமே வீடியோ கொடுத்துக்கிட்டு இருந்தோம். பட் என்னென்னா இந்த வாரம் கொஞ்சம் பர்சனல் ஒர்க்னால நம்மளால் போய் ஃபுட்டேஜ் வந்து எடுக்க முடியலை. அதனால கொஞ்சம் டைம் டிலே ஆயிடுச்சு. ரொம்ப பேர் கேட்டிருந்தீங்க இன்னும் லேட்டஸ்ட் அப்டேட் வரலை அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அப்டேட்டு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ ஆகஸ்ட்டு பதினெட்டாம் தேதி ஈவினிங் வரைய என்னென்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறது இந்த ஃபுட்டேஜில் வந்து உங்களுக்கு இருக்கும். என்னென்ன வேலைகள் முடிஞ்சிருக்கு, இன்னும் வந்து என்னென்ன வேலைகள் இருக்குது, இப்போ என்ன வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிற மாதிரி எல்லா டீட்டெயிலுமே இந்த வீடியோவில் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ புதிய பாம்பன் பாலத்தோட அப்டேட்டை ரெகுலராக பார்க்குறவங்க இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு என்னென்ன வேலைகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறது தெரியும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் கொஞ்ச நாள் தான், ஓகேங்களா? ஸோ தண்டவாளங்கள் எல்லாத்துலேயுமே வந்து ட்ரெயின் விட்டு ரிஹர்சல்லாம் பண்ண போகிறாங்க. அடுத்து லிஃப்ட்டை தூக்க போகிறாங்க. அக்டோபர் ஒன்றாந்தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாம்பன் பாலத்தில் ட்ரெயினே ஓட போகுது. ஸோ இன்னும் ஒரு சில மாதம்தான் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே இன்னும் என்னென்ன வேலைகள்லாம் நடந்தாலுமே நம்ம வந்து அப்டேட் வந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம். இன்றைக்கி வந்து கவரேஜ் எப்படி பண்ணியிருக்கோம்னா பாம்பன் பாலத்தோட ஸ்டார்டிங்லேருந்து சென்ட்ரல் பிரிட்ஜ் வரைய பண்ணியிருக்கேன். ஏன்னா மண்டபம் சைடு வந்து அவ்வளோவா வேலைகள் நடந்த மாதிரி தெரியலை. அதனால நம்ம அங்கே போகல. முடிஞ்சால் அடுத்த வாரம் வந்து மண்டபம் சைடுலேருந்து என்னென்ன வேலைகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறத வந்து பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ ஸ்டார்டிங் ஸ்டேஜில் என்னென்ன வேலைகள் நடக்கு அப்படின்னு சொல்கிறத வந்து உங்களுக்கு நான் அங்கே போய் காட்டுறேன். அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து எல்லாமே டீட்டெயிலாகவே புரியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஃபுல்லாகவே ரொம்ப ஸ்லோவாக தான் இந்த வீடியோவே இன்றைக்கி எடுத்திருக்கோம். ஏன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக நீங்கள் கேமரா மூவ் பண்ணிடுறீங்க, எங்களுக்கு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பேர் வந்து கமெண்ட் பண்ணிட்டே இருக்கீங்க. அதனால் இந்த டைமு எவ்வளோ ஸ்லோவாக நம்மளால் பண்ண முடியுமோ அவ்வளோ ஸ்லோவாக வந்து கவரேஜ் வந்து பண்ணியிருக்கோம், ஓகேங்களா? இந்த தண்டவாளங்கள் வந்து ஆல்ரெடியே ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, ஓகேங்களா? போன வாரத்துக்கு முன்னாடியே வந்து இந்த தண்டவாளங்களை வந்து இணைச்சிட்டாங்க பாம்பன் பாலத்தில் இருந்து பாம்பன் ரயில்வே ஸ்டேஷன் வரைய. இப்போதைக்கு என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னா சென்ட்ரு பிரிட்ஜில் வந்து ரெட்டை தண்டவாளங்கள், அதாவது இரண்டு ட்ராக் வந்து அமைச்சுக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப பேருக்கு வந்து ஒரு டவுட் இருந்துச்சு, என்ன இது வந்து டபுள் ட்ராக் தானா இல்லை சிங்கிள் ட்ராக் தானா அப்படின்னு சொல்கிற ஒரு டவுட் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு ஒரு சிங்கிள் ட்ராக் வச்சு ஒரு இன்ஜினை வச்சு டெஸ்ட் பண்ணி முடிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த ட்ராக்கில் பண்ண வேண்டிய சின்ன சின்ன அக்சசரிஸை ஃபிட் பண்ணுற வேலைகள் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ என்னென்னா அதே சென்ட்ரு பிரிட்ஜில் வந்து இப்போவுமே வந்து டபுள் ட்ராக் வந்து அமைச்சிக்கிட்டு இருக்காங்க. அதாவது சென்டரில் இன்னொரு சைடு வந்து இன்னொரு ட்ராக் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த பண்ணுற வீடியோவை நான் அங்கே போய் எடுக்கும்போது உங்களுக்கு வந்து காட்டுவேன். அதனால தான் வீடியோ வந்து ஃபுல்லாக பார்க்க சொல்கிறேன், என்னென்ன வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறதுக்கு. அதுக்கு சம்மந்தமான மெட்டீரியல் எல்லாத்தையுமே தரைப்பகுதிகளில் இருந்து மிதவையில் எடுத்து வச்சு கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. அது எல்லாத்தையுமே நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன்.
ஓகேங்களா? எவ்வளவு மெட்டீரியலை வந்து கொண்டு போகிறாங்க. ஏன்னா இப்போமே வந்து சென்ட்ரு பாலத்தில் டபுள் ட்ராக் வந்து அமைச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மற்ற பகுதிகளில் வேலைகள் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிற பிளானில் தான் இப்போதைக்கு போய்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஆனால் சென்ட்ரல் பிரிட்ஜில் எதுவுமே இன்னுமே அந்த எலக்ட்ரிக்கல் சம்மந்தமான தூண்கள் எதுவும் ஃபிக்ஸ் பண்ணலை. அதையுமே நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த தொடக்கத்தில் வந்து அந்த எல்லோ கலரில் சர்வீஸ் ட்ராக், அதாவது ஏதாவது வேலைகள் பண்ணணும்னா நடந்து போவாங்க, ட்ரெயின் வரும்போது அந்த பக்கம் நிற்கிறது. ஸோ அதற்கான மெட்டீரியல் எல்லாத்தையுமே ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மாதிரி இந்த தண்டவாளங்கள் ஃபிக்ஸ் பண்ணாங்களா, அதில் இந்த ஹூக் மாதிரி இருக்கும்ல, அதுகளை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சைடில் இருக்கிற ஏணிகள், சின்ன சின்ன ஏணிகள், அந்த ஏணிகள் மூலியமாக தான் கீழே இறங்கி ஏதாவது வேலை இருந்துச்சுன்னா பார்க்க முடியும். ஸோ அந்த வேலைகள் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ அந்த ஹெவி மெட்டீரியலை வந்து தூக்குற காட்சியை வந்து நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இது எல்லாமே என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே ச அந்த டபுள் ட்ராக்கு தேவையான மெட்டீரியல் தான். அந்த மெட்டீரியலை மிதவையில் வச்சு கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. அந்த மிதவை எல்லாமே ரெடியாக இருக்குது. ஸோ நம்ம மிதவை வந்து எப்படி கொண்டு போகிறாங்க ஒவ்வொரு மெட்டீரியலையும், ரெண்டு வள்ளங்களை வச்சு எப்படி கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்கிற வீடியோவை நம்ம ஆல்ரெடியே காட்டியிருந்தோம். ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடியே நம்ம வந்து காட்டியிருந்தோம். ஸோ அதே ப்ராசஸ் தான் எப்போதுமே. ஓகேங்களா? ஒரு மிதவை இருக்கும், ரெண்டு பக்கம் வல்லம் இருக்கும், சென்டரில் தேவையான மெட்டீரியல். ஓகேங்களா? ஸோ அதுக்கு எல்லாத்தையுமே வச்சு கொண்டு போவாங்க. ஸோ அந்த வேலைகள் எல்லாமே இப்போதைக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த மெட்டீரியல் சென்ட்ரு பிரிட்ஜுக்கு போன பின்னாடி அங்கே டபுள் ட்ராக்கோட ஃபுல்ஃபில் ஆகும் அந்த வேலைகள் எல்லாம். இப்போதைக்கு அந்த பாலங்கள் வச்சு அதுக்கு மேலே ட்ராக் அமைக்கிற வேலைகளை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இது வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து அந்த சைடில் வைக்கிற அந்த எல்லோ ட்ராக்கான வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் அந்த பாலங்கள் ஃபிக்ஸ் பண்ணுற வேலை, அதுக்கப்புறம் ஏணிகள் ஃபிக்ஸ் பண்ணுற வேலை, இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் நடக்குது. இன்னுமே இந்த சைடு வந்து அந்த எலக்ட்ரிக்கல் ஸ்டாண்ட், அந்த கம்பம் வந்து மின் கம்பங்கள் சம்மந்தமானது எதுவுமே இன்னும் சென்ட்ரல் பிரிட்ஜில் இருந்து பாம்பனோட அந்த பாலத்தோட இறுதி வரைய எதுவுமே வைக்கலை. ஓகேங்களா? பாம்பன் சைடு. ஸோ அது எல்லாமே இனிமேல் தான் வைப்பாங்க அப்படின்னு சொல்கிறத வந்து நம்ம நினைக்கிறோம். ஸோ இந்த வேலைகள் தான் வந்து இந்த தொடக்க இடங்களில் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இப்போதைக்கு உங்களுக்கு கம்ப்ளீட்டாக தெரிஞ்சிருக்கு. இன்னுமே நான் வந்து பக்கத்தில் போய் உங்களுக்கு வந்து காட்டுறேன். அதாவது பக்கம்னா அந்த சென்ட்ரல் பிரிட்ஜுக்கு பக்கத்தில் போயிட்டு அங்கே என்னென்ன வேலைகளை வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க, அதுக்கப்புறம் சென்ட்ரல் பிரிட்ஜில் என்னென்ன நடந்திருக்கு, அந்த ட்ரபிள் ட்ராக் சம்மந்தமானது எல்லாத்தையுமே வந்து உங்களுக்கு நான் தெளிவாகவே காட்டுறேன். ஸோ அதனால தான் சொல்லியிருந்தேன் வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஸோ நம்ம முடிஞ்ச லெவல் எவ்வளோ ஸ்லோவாக பண்ண முடியுமோ அவ்வளோ ஸ்லோவாக இந்த வீடியோவை ஃபுட்டேஜ் எடுத்து உங்களுக்காக கொடுத்துருக்கோம். என்ன சனிக்கிழமை நம்மளால் வீடியோவோட அப்டேட் கொடுக்க முடியலை ஒரு பர்சனல் ஒர்க்குனால, அதனால திங்கக்கிழமை வந்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவை பார்த்துட்டு எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறதையுமே நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே இப்போ முன்னாடி இருந்து சென்ட்ரல் பிரிட்ஜ் பக்கத்தில் போயிட்டு அங்கே என்னென்ன வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறத உங்களுக்கு நான் ரொம்பவே தெளிவாக காட்டுறேன்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சென்டர் பிரிட்ஜ் பக்கத்தில் வந்துட்டோம். ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்டிங் அங்கே இருந்தோம், இப்போ வந்து சென்டர் பிரிட்ஜ் பக்கத்தில் வந்துட்டோம். ஸோ இங்கேயுமே அந்த சேம் முன்னாடி வந்து நமக்கு வேலைகள் நடந்துக்கிட்டு இருந்துச்சுல, அந்த பாலங்கள் ஃபிக்ஸ் பண்ணி அதுகளில் இருக்கிற அக்சசரிஸை ஃபிட் பண்ணுறது அந்த வேலைகள் தான் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த சர்வீஸ் ட்ராக் அந்த எல்லோ கலர் இருக்குல்ல, ஸோ அதெல்லாம் இந்த சைடு எதுவுமே வந்து ஃபிக்ஸ் பண்ணவே இல்லை. தெரியுதுங்கள்ல உங்களுக்கு? இப்போ எண்பத்தி எட்டாவது தூண் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தி ஒம்பது, அடுத்து வந்து தொண்ணூறு. ஸோ தொண்ணூறாவது தூண் வரைய அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் அதுக்கு மேலே வந்து இன்னுமே அந்த எல்லோ கலர் ட்ராக்கு ஃபிக்ஸ் பண்ணலாம். அந்த சைடுமே இன்னும் ஃபுல்லாக ஃபிக்ஸ் பண்ணலை, பட் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுட்டு வர்றாங்க. இந்த சின்ன சின்ன வேலைகள் எல்லாத்தையுமே இந்த பக்கம் வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாம் முடிஞ்சால் தான் நமக்கு வந்து மேக்ஸிமம் இதெல்லாம் அவங்க ஹெவி ஒர்க் எல்லாம் முடிச்சிட்டாங்க. அதனால் இந்த சின்ன ஒர்க் இருக்கிறனால இன்னும் கொஞ்ச நாளாக முடிச்சா அந்த அக்டோபர் ஒன்றாந்தேதி பிளான் பண்ண மாதிரியே ட்ரெயின் ஓடிடும் அப்படின்னு சொல்கிறது தான் எதிர்பார்க்குறோம். ஆனால் ஃபஸ்ட்டு எப்போதுமே வந்து சிங்கிள் ட்ராக் தான், டபுள் ட்ராக் வந்து ஆப்ஷனே கிடையாது, இன்னும் டிலே ஆகும். பட் சென்ட்ரல் பிரிட்ஜில் ஃபிக்ஸ் பண்ணுற எல்லாத்தையுமே நான் வந்து உங்களுக்கு தெளிவாகவே காட்டுறேன். ஓகேங்களா? ஸோ இங்கே இந்தந்த வேலைகள் தான் நடந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கு மேலே எந்த வேலைகளுமே இந்த சென்ட்ரல் பிரிட்ஜ் வரைய பாம்பனோட அந்த தரைப்பகுதிகளிலேருந்து சென்ட்ரல் பிரிட்ஜ் வரைய வேறு எந்த வேலைகளும் நடக்கலை. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப எலக்ட்ரிக்கல் ஒயர் வந்து வந்திருக்கு. அந்த பெரிய ரோல் மாதிரி இருக்கிற வயர்கள் எல்லாமே வந்து இறங்கியிருக்கு. ஸோ அந்த கனெக்ஷன் எல்லாமே இனிமேல் தான் கொடுக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த சென்ட்ரல் பிரிட்ஜுக்கு அந்த லிஃப்ட்டுக்கு தேவையான சப்ளை வந்து தரைப்பகுதிகளில் இருந்து வருது. பாம்பனோட அந்த ஸ்டேஷன் இருக்குதுங்களா, பாம்பன் ரயில்வே ஸ்டேஷன். ஸோ அங்கேருந்து தான் வருது. அதற்கான வேலைகள் முன்னாடியே பார்த்துருந்தாங்க, அந்த வீடியோவுமே நம்ம வந்து கொடுத்துருந்தோம். அதற்கான வயர்கள் ஃபுல்லாமே வந்திருக்கு. இன்னும் சென்ட்ரல் பிரிட்ஜில் என்னென்ன வேலைகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறத வந்து உங்களுக்கு காட்டுறேன். ஸோ டாப் செக்மெண்ட் எல்லாத்தையுமே வந்து ஃபுல்ஃபில் பண்ணியிருக்காங்க. முன்னாடி வந்து நம்ம லாஸ்ட் வீடியோவில் காட்டியிருந்தோம்ல, ஒரு ஒயிட் கலரில் சீட்டு வந்து இருக்குது, அது எதுக்கு அப்படின்னு சொல்கிற எல்லா டீட்டெயிலுமே நம்ம லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தோம். The same அந்த சீட்டை வச்சு டாப் செக்மெண்ட்டை கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணி இப்போ பார்க்கும்போது ஃபுல்லாக க்ளோஸராக தெரியுது, நார்மலாக இல்லாமல் நல்ல ஒரு க்ளோஸராக தெரியுது. ஸோ ரொம்பவே நீட்டாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ இன்னும் பக்கத்தில் போயிட்டு நான் உங்களுக்கு வந்து சென்ட்ரல் பிரிட்ஜில் என்னென்ன வேலைகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறதையுமே உங்களுக்கு வந்து ரொம்பவே தெளிவாக காட்டுறேன். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து டபுள் ட்ராக்குக்கான வேலைகள். ஸோ பாருங்கள், பார்த்துக்கிட்டு இருக்குங்க என்னென்ன வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறத. அது மத்தியில் அந்த பாலத்தை ஒரு பைபர் போட்டு வந்து கிராஸ் பண்ணி வருது. ஸோ அந்த ஃபுட்டேஜை இப்போதைக்கு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம பாலத்தோட அப்டேட் பார்க்கலாம். ஏன்னா இந்த மாதிரி காட்சிகள் பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். செப்பரேட்டாக அதை கொடுக்காம நம்மளோட வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கும்போதே என்னென்ன வருதோ அது எல்லாத்தையுமே வந்து நம்ம கவர் பண்ணி கொடுக்கறது தான் நம்மளோட நோக்கம்.
மண்டபம் சைடுலாம் பார்த்தீங்கன்னா தெரியுதுங்களா, அந்த கம்பங்கள் ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த பக்கம் எந்த வேலைகளுமே நடந்த மாதிரி தெரியலை. அதனால தான் நாங்கள் போய் ஷூட் பண்ணல. ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து அங்கேருந்து அந்த வியூவில் வந்து நம்ம ஏதாவது புதுசாக நடந்திருக்கா அப்படின்னு சொல்கிறத பார்க்கலாம். தெரியுதுங்களா, டாப் செக்மெண்ட் கவர் பண்ண இருக்கிறது. லாஸ்ட் டைம் வரும்போது ரொம்ப ஓப்பனாக இருந்துச்சு. இப்போ எல்லாத்தையும் கவர் பண்ணி ஜஸ்ட் வந்து ஒரு விண்டோ மாதிரி மட்டும்தான் அங்கங்கே வச்சுருக்காங்க. அதுவுமே க்ளோஸ் பண்ணுவாங்களா என்னென்னு தெரில. ஏன்னா இது உப்பு காற்றுல இருக்கிறது, எந்த ஒரு ஏருமே உள்ளே போகாமல் இருந்தால் உள்ள உள்ள மெட்டீரியல் இன்னும் சேஃப்டியாக இருக்கும். ஸோ அது எந்த மாதிரி பிளான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறது நமக்கு தெரியலை. ஸோ பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு சொல்கிறது. ஸோ இது வரைக்கும் வந்து உங்களுக்கு வந்து புதிய பாம்பன் பாலத்தில் என்னென்ன வேலைகள் நடந்திருக்கு, என்னென்ன வேலைகள் நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறது தெரிஞ்சிருக்கும். ஸோ இதுவரைய புதிய பாம்பன் பாலத்தோட அப்டேட் பார்த்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நம்ம நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends, bye bye.